வா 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 வா.
ஏய், என்னடா இது? அன்பே, எதுக்குடா அழுவுற? என்னடா ஊ ஊ, ஊ, ஆ?
என் குஞ்சு காணோம்.
டேய், என்னடா இது? ஆ?
ஐயோ, எங்க அம்மா எனக்கு 3 குஞ்சு கொடுத்தாங்க.
கொடுத்தாங்க.
எங்க அப்பா குஞ்சு உங்குது, என் தம்பி குஞ்சு உங்குது, எது காணோம்?
இருக்குது. இருக்குது. நான் குஞ்சுப்பா.
கோழி குஞ்சு.
கோழி குஞ்சு தர இடமாடா இது உனக்கு?
என்ன உள்ள அப்படியே இடிச்சுக்கின்னு நிக்குது?
ஆ, உன் போக சவுத்துன்னு வந்து கட்டு போடுற.
ஏய், என்னடி அடிக்கிறா?
என்ன?
இங்க வேலை இல்லை போடா.
வேலை.
ஏய், உனக்கு எங்க வேலை இல்லைடா, போடா.
ஏய், இரு எப்படியா?
டேய், இங்க வேலை இல்லை போ.
ஏவா. ஏய், என்ன கூட சூத்தா வேலை கிடையாது.
இல்ல போடா. இந்த எங்கடா அப்படி இருக்குது?
அந்த சூத்தை பார்த்து எனக்கு வேலை கிடையாது.
இல்ல போ.
ஏய்
ஏய்
போடா உக்காடா ஓய.
போடா.
ஏய், இரு எப்படியா?
யாரு
யாருடா தேவடான்னுக்குற?
ஏய்
போடா உக்கா.
யாரு கோத்தா?
யாரு?
ஏய்,
ஏய்
டேய் அண்ணன்டா,
குமிரிடுடா.
போடாண்ணா.
அண்ணன்.
அதெல்லாம் வீட்டுலடா, இங்க கிடையாது.
என்னடா?
மூடி அப்பாலா ஏத்தா குமிரிடுங்க. அதோட அவளை பார்த்துட்டா எனக்கு வேலை கிடையாதுன்ற. ஏய் கை சுத்தி
ஏய் சரி,
நாளை தாண்டி என்ன வேலை விட்டு நீக்கிட்டான்.
என்னது?
உன்னால தான் என்ன வேலை விட்டு நீக்கிட்டான்.
ஆஹா.
ஏய் வேலை கிடையாதா?
இல்ல போடா.
ஏய் போடா, குமிரிடும் போடா.
டேய்,
மொத்தமா பாக்குறான். சிகிச்சை வரியா? பாக்குறியா? வரியா? ஏய்,
டேய் அப்படியே இப்படி பிடிச்ச அப்படி கடாசிடுவேன், இப்படி பிடிச்ச அப்படி கடாசிடுவேன்.
என்னதா உன்னை கீ தள்ளந்து அங்கிருந்து இப்படி தள்ளத்துக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? நான் கீ தான் எனக்கு எலும்பு கூட எதுவும் ஓடியாது. நீ கீ வந்தா மீந்து ஒன்னா சேதை பிறந்து போறோம்.
அதோட காலை வச்சுக்கின்னு தான் போகணும்.
டேய் வேலை இல்லை போடா.
ஏய் வேலை கிடையாது, அப்புறம் உனக்கு நேரம் மரியாதா? போடா உக்காலா ஓய.
டேய் எங்க அக்கா உங்க அக்கா ஒண்ணு தண்டா.
ஏய் ஏய் அது வீட்டுல நான் கிடையாதுடா, போடா.
செல்லம் கட்டி அடைத்து ஒரே ஒரு முத்தம் தரேன், தர முடியாது.
ஏய், என்ன அப்படி பார்த்து கிடக்குற? தாயா ஏந்துட, ஏந்து உக்காந்து நடக்கு, ஏந்து.
செல்லம்
ஏந்து உக்காந்து நார்மல் படுத்து கிடக்குறா. ஏந்து.
சின்ன பொண்ணு கேளமா,
நல்லா இருக்கிறியா?
காதல் செய்த கோலமா, உள்ளம் நொந்து பாடுகிறேன் நினைவால் தானம்மா. ஆ ஓ சின்ன பொண்ணு கேளமா, ஓ.
சின்ன பொண்ணுக்கு ஏலம்மா, காதல் செய்த கோலம்மா, உள்ளம் வந்து பாடுகிறேன் உன் நினைவால் தானம்மா. ஆ, ஓ. ஒரே ஒரு வத்தம்.
Sir mridangam sir, mridangam sir, sir mridangam sir, stage by stage அவனை ஓரத்தில் வர வேணாம்னு சொல்லு. இஞ்சி கிஞ்சி கீழே விழுந்துட்டு போறான்.
எல்லாம் வீட்டுல விட்டுருந்தாங்க. இது
நீ குடிச்சுதான்டா குதிக்கிறப்ப நான் இப்படி குடிச்சா நான் யானை விட்டு ஆட வைக்கிறாங்கன்னா ஒரு 4 பேர் போய் கொஞ்சம் ஓரத்தில் பிடிங்கண்ணா. கண்ணால மயக்கிறிய சம கட்டையா, உன்னால சாச்சி உன்னால சாச்சி போட்ட வாழ மாட்டையா, குடிச்சிட்டு போறாளே அழகுல நீ தாண்டி வெள்ள மயிலா, உனக்கும் எனக்கும் இருக்கு பொருத்தம்.
I love you. ஏம்மா இது ஒரு மாதிரியா பாக்குது ஏம்மா?
டேய் டேய், என்ன பண்றீங்க?
எழுந்துடா. எழுந்து உக்காரன்னா அப்படியே அலைநிக்குது என்ன?
என்னடா பண்றாங்க?
வாவ், நீ என்ன பண்ற?
என்ன லவ் பண்ற?
நானும் தான் லவ் பண்றேன்.
தொடப்ப கட்டி எடுத்து அடிக்க போதி பாயா.
யார என் அழகுல மயங்கி உக்காந்து நிக்குது.
உன்னதான்
ஏய் நடியா நடந்துக்கின்னு தலையை விரிச்சு போட்டுக்கின்னு ஏன் ஸ்டைல காட்டுறே, ஏதாவது ஆசையில உன்னை பார்த்த ஏக்கத்துல எனக்கு போது ஏத்துறேன்.
ஓட விட்டு ஓதிக்கலாமா, நிக்க வச்சு அடிக்கலாமான்னு பாக்குறது ஒண்ணு.
முதல்ல அது ஏந்து ஓட சொல்லு, நடக்க சொல்லு முதல்ல. அதுவே இப்படித்தான் நடந்து போகுது.
அதனால தான் நீ அவளை இஸ்திரின்னு ஓடணும், நான் இதை உச்சிக்கினே போடுவேன். நான் எனக்கு பார்ட்னர் கூட வந்துட்டாங்க பாரு.
டேய், அவன் பேர் என்ன?
ஓ நீ நான் முக்கால் மணி நேரமா அவளே நோண்டி வளர்க்குற.
அவன் பேர் என்ன?
நான் வந்து 3 நிமிஷம் தான் அதுல 3 மாறிக்கிட்டு இருந்தான்.
மூணு பேரா?
ஆமா, நான் பார்த்ததுலாம் பாரு, மொத்த தலை வெளியே தாங்க இருப்பாரு.
மூணு பேர் யார் யாரா? கை நீட்டு, கை நீட்டு தான் என்னமா மேசிச்சு கைவி.
அத பாரு,
அது பேர் அங்கவை, இது பேரு சங்கவை.
அங்கவை சங்கவை
இதை தூக்கி எங்கனா வை.
எங்கன்னா வச்சேன்னா அவங்க புள்ளைங்க வந்தாங்கன்னா குமிக்கி கூடியில பார்க்க உன்ன.
அதுக்கு பேரை நான் தான் எங்க ஆயாவை நானே லவ் பண்ணிக்கிறேன்.
என்ன சொன்ன?
எங்க ஆயாவை நானே லவ் பண்றேன்.
மோயாவை நீ லவ் பண்றியா? ஆயா தடி கொம்பே தடி.
ஐயா அவனுக்கு வயிற்று எடுத்துட்டு உன்னால பேச முடியல. நீ அதுக்கு மடங்கடா, நான் மடிக்கிறேன்.
டேய் என்னடா உங்க
வரா
ஏண்டா?
ஏறிட்டான்னு பார்த்தா தண்ணி வட்டி வைக்கலாம்.
வாடி, தவுடியா.
செல்லம் கட்டியடி துறவர் மொத்தம் தரு தர முடியாது.
தர முடியாதுங்க, முடியாது.
அல்லி மலரே ஆசை கொடியே அழகு தேவதை நீயே கன்னிமயிலே கலக்கிரியே கவர்ச்சி பாவை நானே. அல்லி மலரே ஆசை கொடியே அழகு தேவதை நீயே கன்னிமயிலே கலக்கிரியே கவர்ச்சி பாவை நானே. உன் போட்ட தாவணி உன் கூந்தலை எங்கு தயவுதம்மா, நான் போட்ட பாசி மணி நெஞ்சில் ஊஞ்சல் ஆடுதம்மா. சின்ன பொண்ணு கேளம்மா, காதல் செய்த கோலம்மா, உள்ளம் நொந்து பாடுகிறேன் உன் நினைவால் தானம்மா. ஆ ஓ. எல்லாரும் பார்த்தா கூட பரவாயில்ல, உங்க ஆளனா வேண்டி போன ஒரே ஒரு முத்தம்.
ஏய், இருடா போட்ட.
மாமா, 2005 நடு போட்டா கூட வெரி குட் பாரு மாமா.
சொல்லுப்பா. கொட்டு பாரு,
தண்ணி வர சான்ஸ்.
தண்ணி வேற சான்ஸே கிடையாதா?
ஐயோ, வெறும் புகைத்தான் பறக்குது மாமா.
புகை பறக்குதா?
ஆமா.
சரி, இந்த பக்கம் கொஞ்சம் பாரு.
இதோ பாக்குறேன் மாமா.
ஐயோ, 1.5 இன்ச்சில் தண்ணி இருக்குது மாமா.
என்னப்பா 1.5 இன்ச்சு தண்ணிக்குதா?
ஐயோ, காலை உழுட்டு கலாச்சி பயந்து விட்டா தண்ணி தான்.
சரிதான்,
சரியா பாருப்பா.
மறுபடியும் பாக்குறேன்.
நல்லா சரியா பாரு, சரியா பாரு.
என்னடா என்னடா என்னடாச்சே?
ஐயோ, போன தேங்காய் வாங்குது.
அடி போன தேங்காய் வந்துதா?
நீராட்டம் பார்த்த தேங்காவிலே இவ்வளவு தண்ணி இருக்குதுன்னா, ஐயோ, போர் பாயிண்ட்ல எவ்வளவு தண்ணி இருக்குமோ?
அவன் கைனிக்க முதல்ல தண்ணி இல்லையா?
செல்லம் கெட்டியதை துற ஒரு முத்தம்.
ஐயா, இந்த தவளையை கொஞ்சம் ரொப்பி கொடுத்துடா.
என்ன?
பைபிள் தண்ணி கொஞ்சம் பிடிச்ச போறேன்.
டச்சி, ப.
தொட்டி காலி ஆகுது.
போடா. ஏய், கட்டிரித்து ஒரு மொத்தம் தர தர முடியாது.
தர முடியாது. முடியாது. முடியாது.
அடி இன்பம் அடைந்து விடுவேன் அடி.